السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فذكر فإن الذكرى تنفع المؤمنين. صدق الله العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வாழ்வை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கே குழுமி இருக்கின்ற நம் அத்தனை பேர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக என்று துஆ செய்தவனாக வார்த்தைகளை தொடர்கிறேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த நிகழ்வின் தலைவரும் ஜாமியா பைஜுல் அன்வார் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் பெருந்தகை அவர்களே, சங்கைக்குரிய மதரசாவினுடைய பேராசிரியர் பெருமக்களே, அன்பான மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் மாணவர்களினுடைய பேச்சு திறன் அறியக்கூடிய ஒரு நல்ல ஒரு போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய நல்வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்களுக்கு கொடுத்தார். ஏழு மாணவர்கள் நல்ல முறையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்பதை விட எடுத்த தலைப்பில் நீங்கள் நல்ல முறையிலே பேசி அமர்ந்திருக்கிறீர்கள். இரண்டு விதமான கருத்துக்களை உள்ளடக்கிய தலைப்பு. ஒன்று சமகால பிரச்சனை, நற்குணம். இந்த ரெண்டையும் எடுத்து பார்க்கிற போது இந்த ரெண்டையும் ஒரு வகையில் நாம் சேர்த்து அதற்குண்டான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியும். சமகால பிரச்சனை என்று வருகிற போது அது தனி மனிதனுடைய பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இஸ்லாமிய சமூகத்திற்குள் இருந்து வரக்கூடிய பிரச்சனை, இஸ்லாமிய சமூகத்திற்கு வெளியில் இருந்து வரக்கூடிய பிரச்சனை என்று நாம் இந்த பிரச்சனைகளை பல கூறுகளாக நம்மால் பார்க்க முடியும். இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கையாண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது உபதேசத்தின் வழியாக, நற்குணங்களின் வழியாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்டிருக்கிறார்கள்.
நாம் சந்திக்கக்கூடிய பல தகவல்களை இப்பொழுது நீங்கள் எல்லாம் எடுத்து வைத்தீர்கள். கல்வியினுடைய பிரச்சனை, வேலைவாய்ப்பு பிரச்சனை, மனிதன் சந்திக்கக்கூடிய குற்றவியல் பிரச்சனை என்று குடும்ப பிரச்சனை முதற்கொண்டு எல்லா விதமான பிரச்சனைகளை முன்வைத்து வைத்துவிட்டு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வாக இஸ்லாம் மார்க்கம் நமக்கு இருக்கிறது என்று முடித்தீர்கள். பொதுவாக நாம் இப்பொழுது பார்க்கிற போது இந்த பிரச்சனைகளை முற்காலத்தையும் தற்காலத்தையும் எடுத்து பார்க்கிற போது மனிதர்களுக்கு மத்தியில் நல்லுபதேசங்கள் என்பது இல்லாமல் போய்விட்டது. எந்த ஒரு கருத்தையும் யாரிடமிருந்து கேட்டாலும் அந்த தான் கருத்தை அதை ஆழமாக ஆய்வு செய்து அதற்குண்டான தீர்வை பெறக்கூடிய மனநிலையில் இந்த சமூகம் இல்லை இப்பொழுது. அதனால் தான் இந்த பிரச்சனைகளை நாம் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒருவர் வருகிறார். தன்னுடைய மனதில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை முன்வைத்து சொல்லுகிறார். உலகத்திலேயே தன்னுடைய மனதில் ஏற்படக்கூடிய மிக மோசமான சிந்தனைகளாக இருந்தாலும் அந்த சிந்தனையை ஒரு ஆசிரியரிடத்தில் எப்படி ஒப்படைக்க முடியுமோ, அதற்குண்டான தீர்வை எப்படி பெற்றுக்கொள்ள முடியுமோ என்கின்ற அடிப்படையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து தெளிவுபடுத்துகிறார். யா ரசூலல்லாஹ், இذن லி பிஸினா என்று வார்த்தையை சொல்லுகிறார். எனக்கு விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி கொடுங்கள் என்று அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அனுமதி கேட்கிறார். நம்மகிட்ட இப்படி ஒரு ஆள் அனுமதி கேட்டா என்ன சொல்லுவோம்? எவ்வளவு கேவலமான காரியத்தை எவ்வளவு மன துணிச்சலோடு வந்து என்னிடத்திலே கேட்கிறார் என்று அவரை பார்த்து நாம் குறைத்து மதிப்பிட்டுக் கொள்வோம். ஆனால் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதிலே அழுக்கப்பட்ட அந்த மனிதரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அற்புதமான குணங்களை அங்கே வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள். அவர் கேட்பதை விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்கிறார். அவரது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மனதை தொடக்கூடிய அளவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். நீ விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி கேட்கிறாய், உன்னுடைய தாயிடத்தில் யாராவது ஒருவர் விபச்சாரம் செய்வதற்கு அனுமதிப்பாயா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், எப்படி யா ரசூலல்லாஹ் என்னுடைய தாயிடத்தில் விபச்சாரம் செய்வதற்கு நான் அனுமதிக்க முடியும்? இப்படி கேள்விகள் தொடர்ச்சியாக குடும்பம் சார்ந்திருக்கக்கூடிய பெண்களை முன்னிறுத்தி முன்னிறுத்தி அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியாக கேட்கிறார்கள். உன்னுடைய சகோதரியிடத்தில் யாராவது விபச்சாரம் செய்வதற்கு அனுமதிப்பாயா? உன்னுடைய நீ பெற்றெடுத்த மகளிடத்தில் விபச்சாரம் செய்வதற்கு அனுமதிப்பாயா என்ற தொடர்ச்சியாக கேள்விகளை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அப்பொழுது சொல்லுகிறார், எப்படி யா ரசூலல்லாஹ் இதை நான் அனுமதிக்க முடியும் என்று மனதை தொட்டு அவர் பதில் சொல்லுகிற போதுதான் அங்கே விலகி கொடுப்பார்கள். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படி உன்னுடைய குடும்பத்தை சார்ந்த பெண்களிடத்தில் வேறொரு ஆண் விபச்சாரம் செய்வதை உன்னுடைய மனது அனுமதிக்காததே, அதே போன்றுதான் பிற மக்களிடத்தில் விபச்சாரம் செய்கிற போது அது யாருக்காவது தாயாக இருக்கலாம், யாருக்காவது சகோதரியாக இருக்கலாம், அல்லது யாராவது ஒருவருக்கு அதை மகனாக இருக்கலாம் என்று அவருடைய உள்ளத்தை அங்கே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்குவப்படுத்தினார்கள். அங்கே கடிந்து கொள்ளவில்லை. அதற்கடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையிலே அந்த சஹாபியினுடைய நெஞ்சிலே தொட்டு துஆ செய்துவிட்டு, இறைவா இவருடைய கல்வை பரிசுத்தப்படுத்துவாயாக என்கின்ற துஆவை அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொடுப்பார்கள். அதுபோன்று நமக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பல்வேறு விஷயங்கள், மனதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்ட விதங்கள் இருக்கிறது அல்லவா? நற்குணத்தின் மூலமாக ஒருவரை எப்படி பக்குவப்படுத்த வேண்டும் என்று அங்கே நடைமுறைப்படுத்தி காட்டுகிறார். அதற்கு அதிகமான தேவை உங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மார்க்கத்தினுடைய ஞானத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். மார்க்கத்தினுடைய ஞானத்தை வெறுமனே மேலோட்டமாக படித்துக் கொள்ளாமல் அதை ஆழ்ந்த அறிவோடு படிக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு தோதுவான பதிலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்களின் மூலமாக, அல்லாஹ்வுடைய வார்த்தையின் மூலமாக நாம் சொல்வதற்குண்டான ஒரு பாக்கியத்தை உண்மையிலே பெற்றவர்கள் நாம் தான். அல்லாஹ் இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதிகமான முறையில் ஆழமான அறிவுகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகத்திலே வரக்கூடிய பிரச்சனைகள் என்பது வெறுமனே வெளியிலிருந்து வரக்கூடிய பிரச்சனை மட்டுமல்ல, நம் சமூகத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், கொள்கை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்றன. அதே போன்று வெளிரங்கமான சில பிரச்சனைகள் இருக்கின்றன. எல்லாவற்றிற்கும் தீர்வு சொல்லக்கூடிய அமைப்பு பார்க்கிற போது இமாம்கள் அழகான முறையிலே தீர்ப்புகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு நிகழ்வை சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்கிறேன். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலகட்டம், ஒருவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து சொல்லுகிறார், இவர் யூதர் என்று மக்களுக்கு மத்தியிலே பரப்புரை செய்து வருகிறார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து இவர் ஒரு யூதர் என்று பரப்புரை செய்து வருகிறார். இந்த பரப்புரையை கேள்விப்பட்ட இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவரிடத்திலே செல்வார்கள். சென்று சொல்லுவார்கள், என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், அந்த நண்பருக்கு உங்களுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுங்கள் என்று அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டபோது எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு பெண் தருவதற்கும் சம்மதிப்பார். அப்பொழுது இவர் சொல்வார்கள், அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நீங்கள் பெண் தருவதற்கு சம்மதித்து விட்டீர்கள், மாப்பிள்ளையினுடைய சில குணங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இரவு முழுக்க குர்ஆன் ஓதக்கூடியவர், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழக்கூடியவர், பகல் பொழுதிலே நோன்பிருக்கக்கூடியவர், இந்த உலகத்திலே என்னென்ன நற்குணங்கள் எல்லாம் இருக்கிறதோ அந்த நற்குணம் அத்தனைக்கும் அவர் சொந்தக்காரர். ஆனால் அவரிடத்திலே ஒரே ஒரு குறை மட்டும் தான் இருக்கிறது, அவர் யூத குணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்ன மாத்திரத்தில் அந்த யூதர் என்ற இந்த வார்த்தையை கேள்விப்பட்டு அவர் சொல்லுவார், எவ்வளவு உயர்வான தன்மை உடையவராக இருந்தாலும் அந்த யூத மதத்திலே இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் அல்லவா, அந்த ஒரே ஒரு காரணத்தை வைத்து நான் என்னுடைய பெண்ணை உங்களுடைய நண்பருக்கு திருமணம் செய்து கொடுக்க மாட்டேன் என்கின்ற வார்த்தையை சொன்ன போதுதான் அந்த இடத்தில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்பார், சொல்லுவார்கள், உன்னுடைய ஒரு மகளை யூதன் என்ற காரணத்தினால் நீ திருமணம் செய்து கொடுப்பதற்கு எவ்வளவு உயர்ந்த தன்மைகள் இருந்தாலும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறாயே, உலகத்தினுடைய தலைவர் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு மகள்களை ஒன்றுக்கு பின் ஒன்றாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் நீ யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு யூதனுக்கு நீயே கொடுக்க சம்மதிக்காத போது அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு யூதனுக்கு திருமணம் செய்து கொடுப்பார்கள் என்ற போதுதான் அவர் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொள்ளுகிறார். தான் ஒத்துக்கொண்டு சொல்லுவார், அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் தவறு செய்து விட்டேன், வஅத்தூபு இலைஹி, ரப்பிடத்திலே நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்கிறார் என்றால் இங்கே அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளே இருந்து குழப்பம் செய்து கொண்டிருந்த ஒரு குழப்பவாதி இடத்தில் எப்படி தன்னுடைய அறிவு ஞானத்தால் அங்கே வென்றெடுத்தார்களோ அதே போன்றுதான் நாம் அறிவு ஞானங்களை பெருக்கிக் கொள்ளுகிற போது சமுதாயத்திலே வரக்கூடிய உள்ளே வரக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், குடும்பம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், தனிமனித வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளாகட்டும், அத்தனைக்கும் உண்டான விடையை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இதே போன்ற கலாசாலையிலே கற்கக்கூடிய நமக்கு அந்த வாய்ப்பை தருகிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எந்த மார்க்க ஞானத்தை இந்த கலாசாலையிலே கற்றுக்கொள்ள வந்திருக்கிறீர்களோ அந்த ஞானத்தை முழுமையான முறையில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நற்பேற்றினை உங்கள் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவாராக. உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு அழகான விளக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஞானங்களை கொடுத்து நீண்ட ஆயுளையும் உடல் சுகத்தையும் கொடுத்து இந்த கலாசாலையை பன்னெண்டாயிரம் வாழக்கூடிய அந்த தௌஃபீக்கை தந்தருள் புரிவாராக என்று துஆ செய்வாராக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.